தமிழன் அப்படிங்கிற ஒரு அடையாளம் இது ஆதியில இருந்தே இருக்கா அப்படின்னா இல்ல அப்படிங்கிறது என்னுடைய பதில். ஆதியில இருந்து எல்லாரும் தமிழன் கிடையாது, ஆதியில இருந்து பறையன் தான். ஆதியில மொழி பறைந்தவன் பறையன், புலையன். இந்த புலையன்கிறதுக்கான அர்த்தம் நிறைய இருக்கு. பறையன் அப்படிங்கிறதான் ஆதியில மொழி பறைந்தவன். அந்த பறையனுக்கு புலையன்கிற ஒரு பெயர் இருக்கு. அந்த பெயர் எப்படி வந்துருச்சு அப்படிங்கிறத நாம அடுத்த பதிவுல பார்ப்போம். இந்த பறையர்கள் தான் மலையில இருந்து கீழிறங்கி வந்தாங்க. மலையில தோன்றி வளர்ந்தவர்கள், வாழ்ந்தவர்கள். அங்கே நாகரிகம் படைத்து நாகர்களாக ஆஹ் நாகச்சித்தனுடைய வழிகாட்டுதலில் வாழ்ந்து ஆஹ் ஒரு மலை நாகரிகத்தை படைத்து வாழ்ந்தவர்கள். சித்த மருத்துவம் எல்லாம் அந்த மலையில உருவானதுதான். அது படிப்படியா பின்னாடி கீழே இறங்கி சமவெளி பிரதேசங்களுக்கு வந்த பிறகு அது மாற்றம் பெற்றிருக்கு, நிறைய பரிணாம வளர்ச்சி பெற்றிருக்கு. ஆனா அது தொடக்கம், அதன் தொடக்கம் வந்து மூலம் வந்து எங்க? மலை. மலை நாகரிகத்தின் ஆஹ் ஒரு பரிணாமம் தான் அதுதான் சித்த மருத்துவம். சித்தன் அப்படின்னா அது சிவனை குறிக்கக்கூடிய சொல்லு. சித்தன், அவன் சித்தம் இல்லையேல் சித்த அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிவன் அவன் யாரு? பரமன். பரமன் யாரு? சூரியன். அந்த சூரியனை இந்த பூமியில உயிர்கள், எல்லா உயிர்களிலும் ஒரு செல் உயிர்ல இருந்து கோடானு கோடி செல்களை கொண்ட உயிர்கள் வரைக்கும் அத்தனை உயிர்களிலும் உயிராக வாழ்பவன் சிவன். அந்த உயிரை தருபவன், எடுப்பவன், வாழ வைப்பவன், அத்தனை பேரும் அத்தனையும் மூன்று மூன்று அந்த தொழிலை செய்யறவன் சூரியன் தான், சிவன் தான். சிவன் தான் இந்த ஆஹ் பூமியில உயிர்கள் உருவாவதற்கு காரணமா இருக்கிறான். சிவன் தான் இந்த பூமியில உயிர்கள் வாழ்றதுக்கு காரணமா இருக்கிறான். சிவன் தான் இந்த பூமியில உயிர்கள் மடிந்து போவதற்கும் காரணமாக இருக்கிறான். மடிந்து எப்படி போகுது அப்படின்னா பரிணமிக்குது, மாற்று பரிணாமத்துக்கு போயிடுது. ஆதி ஆசிவக சித்தர்கள், ஆசிவக சித்தர்கள்னா ஆயத்தில் வாழ்ந்த, ஆயம்னா ஆல மரத்து அடியில் வாழ்ந்த ஆலமரத்தாயம், அது ஆலயம். ஆலமரத்து ஆயத்தில் வாழ்ந்த ஆசிவக சித்தர்கள் அவர்கள் தான் மூலவர்கள். அவர்கள் சூரியனைத்தான் ஆதிநாதன் அப்படின்னாரு அப்படின்னாங்க. மலை சித்தர்கள் ஆதிநாதன் என்று யாரை சொன்னாங்க? சூரியனை பார்த்து சொன்னாங்க ஆதிநாதன். அந்த சூரிய வணக்கம் தான், சூரிய சந்திர வணக்கம் தான் முதல்ல.
பகல்ல சூரிய வணக்கம், இரவில் சந்திர வணக்கம். ஏன்னா இந்த ரெண்டு நேரத்திலையும் இந்த ரெண்டு ரெண்டு பேரும் வந்து ஒளி தராங்க, வழிகாட்டுறாங்க, நம்மளை வாழ வைக்கிறாங்க. அந்த அர்த்தத்துலதான் அவங்கள நாம வணங்குறோம். பறை பிறை இந்த ரெண்டையும் வணங்குறோம், ஆதி தொட்டு வணங்குறோம். இந்த பறை தான் ஆதிநாதன், சூரியன் தான் ஆதிநாதன். அந்த ஆதிநாதனுக்கு தான் பறை என்ன சொன்னாங்க? பரத்தில் இருக்கக்கூடிய ஐயன்னு சொன்னாங்க. எப்ப சொன்னாங்க? இந்த பூமியை ஐந்து நிலைகளாக பிரித்து பார்க்கும் திறன் இவங்களுக்கு வரும்போது, விண், மண், நெருப்பு, நீர், காற்று என ஐந்து நிலைகளாக இவங்க பிரித்து பார்க்கிறப்போ இவங்க என்ன சொல்றாங்க? சூரியனை ஐயன்னு சொல்றாங்க. ஏன் சூரியனை ஐயன்னு சொல்றாங்க? அது ஒரு வட்ட வடிவமான கோள வடிவமா தானே தெரியுது அப்படின்னா, அதை முகமாக தான் இவங்க கருதினார்கள். முழு உடலாக இந்த அண்ட சராசரத்தையும் கருதினார்கள். அப்போ சிவன் அப்படின்னா என்ன? சிவன்னா இந்த ஒட்டுமொத்த அண்ட சராசரம். பரம்பொருள் அப்படின்னா அண்ட சராசரம்னு அர்த்தம். பரம்பொருளினுடைய முகமாகத்தான் சூரியனை இந்த மக்கள் ஆதி மானிடர்களான பறையர்கள் சொன்னார்கள். அவங்கள இருந்து உருவானவங்க தான் இந்த ஆசிவக சித்தர்கள். சரி, புத்தர்கள்னு வந்தாங்களே, அவங்க யாரு அப்படின்னா சித்தன் வழி மாந்தர்களே புத்தர்கள். சித்தன் வழி மாந்தர்களே புத்தர்கள். சித்தனும் புத்தனும் வேற வேற கிடையாது. அதை நம்ம பிற பார்ப்போம். அதற்கான அந்த விளக்கங்களை அடுத்த அடுத்த பதிவுகள்ல நாம பார்ப்போம். அப்போ இங்க நாம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஆஹ் இந்த பறையன் அப்படிங்கிறது சிவசூரியன். அவன் உயிர்களின் மூலம் அவன் முதன் முதலாக மானிட பரிணாமத்தை உருவாக்கியது வந்து மலையில தான். இந்த மலையில இருந்து தான் கீழே இறங்கி மனிதர்கள் வாழ்றாங்க, வந்தாங்க. அந்த நதிக்கரை நாக நதிக்கரை நாகரிகத்தை படைச்சிட்டு கடல் வரைக்கும் போனா, கடல்ல போயிட்டு சங்கெடுத்தா, முத்து எடுத்தா, மீன் பிடிச்சா, இந்த பல்வேறு பரிணாமங்களை இந்த மனிதர்கள்ட்ட உருவாக்கணும். இதனுடைய மூலவன் யாரு அப்படின்னா, பெத்து போட்டவன் யாரு அப்படின்னா சிவசூரியன். அவன் பறையன். பறையன்னா பறைன்னா வட்டம், வட்ட வடிவமானவன் அப்படிங்கிறதுனால அவன் பறையன். அதனாலதான் நம்ம வந்து இசைக்கருவிகள், வட்ட வடிவமான எல்லா இசைக்கருவிகளையும் நாம பறைக்கருவின்னு சொல்றோம், பறை இசைக்கருவின்னு சொல்றோம். கைப்பறை இருக்கு, ஆஹ் மிருதங்கம் இருக்கு, மிருதங்கம் இருபறை, உடுக்கு இருபறை, இந்த மாதிரி நிறைய இருக்கு. நாதச்சுரம் இருக்கு, அது வட்ட வடிவமான ஒரு ஒலி எழுப்பும் கருவிதான். அதுவும் வந்து இசை பறையும் ஒரு கருவிதான். அதுவும் நாதச்சுரமும் பறை கருவிதான்.
இன்னும் பல்வேறு தப்லா இருக்கு, டோலக்குன்னு இருக்கு, எவ்வளோ இருக்கு. எல்லாம் வட்ட வடிவமான அனைத்தும் பறை இசைக்கருவியே. இன்னைக்கு ஒன்ன மட்டும் சின்ன அந்த கையில வச்சுக்கிட்டு இசைக்கிற கைப்பறையை தான் வந்து பறை அப்படிம்பாங்க. இல்லை, பறை அப்படிங்கிறது ஒட்டுமொத்த வட்ட வடிவமாக படைக்கப்பட்ட இசைக்கருவிகள். இசைப்பறையும் கருவிகள் அனைத்துமே பறை இசை கருவிகள் தான். நம்ம பேசுற மொழியே பறை மொழி தான். நாம் பேசும் மொழியே பறைமொழி தான். அதுக்குதான் தமிழ்னு ஒரு கூடுதல் பேர் இருக்கு. இந்த தமிழன் அப்படின்னா ஒரு இனமா ஆதியில இருந்து அப்படின்னா பறையன் என்பதுதான் ஆதியில இருந்து வந்த இனம். அந்த பறையன் என்ற இனத்துடைய கிளைகளை இன்னைக்கு ஆஹ் ஒரு குறிப்பிட்ட கிளைகளை எடுத்து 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 தனித்தனி சமூகமாக்கி விடுறாங்க. அது அரசியல். அதுக்குள்ள உள்ள கிளைகளை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, வரலாற்றுல பாத்தீங்கன்னா எல்லாமே பறையருடைய கிளைக்குடியா இருக்கும். அந்த வரலாறுகளை எல்லாம் அழிச்சிருப்பாங்க. இது உண்மை. ஆதி குடும்பன் பறை குடும்பம், ஆதி குடும்பன் பறை குடும்பன். பறை குடும்பம்னா என்ன? அந்த சிவசூரியன், அந்த சூரியன் வந்து ஒன்னா நம்பர். அந்த சிவசூரியனை ஆணாகவும் பெண்ணாகவும் நாம கருதுறோம். பெண்ணாகவும் ஆணாகவும் சக்தி சிவன் அப்படின்றோம். பெண் பாதி ஆண் பாதி அப்படிங்கிறோம். தாயும் ஆனவன் அப்படின்னு சொல்றோம் சிவனை. முதல்ல தாய் மாணவன் அவன், அதுக்கப்புறம் தந்தையானவன் அப்படின்றோம். சூரியனை நம்ம முதல்ல பராசக்தின்னு சொன்னோம், அப்புறம் பறையண்ணோம் பரமன்னோம், அப்புறம் ஆணாதிக்கம் வந்த உடனே பறையன்னு சொன்னோம். ஆணாதிக்கம் வர்றதுக்கு முன்னாடி பரமின்னு சொல்லியிருப்போம், பராசக்தின்னு சொல்றோம். இது எல்லாமே இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்கு. அந்த சூரியனுக்கான வார்த்தைகள் வந்து எக்கச்சக்கமான வார்த்தைகள். அந்த மூல வார்த்தைகள் வார்த்தை தான் பர பரி அப்படிங்கிற வார்த்தை. அதுல இருந்து தான் எல்லாமே தொடங்குது. இந்த இந்த தமிழர்களுடைய அனைத்து கிளை குடிகள் வன்னியப்பறையன்னு கல்வெட்டு ஆதாரம் இருக்கு. ஆதாரம் அந்த கல்வெட்டு எங்க கொண்டு எங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. ஆவணங்கள் இருக்கு, அதை அழிக்க முடியாது. அது வெள்ளைக்காரன்ட்டையும் இருக்கு எல்லாமே. வன்னியப்பறையன் இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியாது. இன்னைக்கு எல்லா இடத்துலயும் ரீச் ஆகல. இந்த பறையர்களும் வன்னியர்களும் வேற கிடையாது, இந்த பள்ளர்களும் பறையர்களும் வேற கிடையாது. ஆனா இந்த நாடு நகரம் இந்த மாதிரி ஆட்சி அதிகாரம்னு உருவாகும் போது பல பல இனங்கள் வேற வேற இடங்கள்ல இருந்து வேற வேற ரிஜியன்ல இருந்து வந்திருக்கிறாங்க, இங்க வந்து கலந்துருக்கிறாங்க, இங்க இருந்து வெளியே போய் கலந்துருக்கிறாங்க. இப்படி எல்லாம் இருக்கு. அது யாராலையும் மறுக்க முடியாது. வரலாற்றினுடைய வேர்களை தேடினா அதெல்லாம் தெரியும் நமக்கு.
மூலம் எது அப்படின்னா பறையர்கள். அதை நாம அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த பறையர் அப்படிங்கிற அடையாளத்தன்னைக்கு தமிழ் தேசியர்கள் ஏத்துக்கல. அவங்க வந்து பறையருங்கிற அடையாளத்தை வந்து அவங்க புரிஞ்சுக்கலையா ஏத்துக்கலையா அது நமக்கு தெரியாது. குறவர் தான் ஆதி, இந்த இந்த தமிழர்கள் எல்லாம் குறவர் வழி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு புதிய பரிணாமத்தை உண்டு பண்ணி பயணிச்சுட்டு இருக்காங்க தமிழ் தேசியர்கள். ஆனா பறையன் தான் ஆதி. இந்த பறையன்கிற வார்த்தை தான் சூரியனோட ஒன்றும். சூரியன் தான் மூலவன், அவன் தான் ஆதிசிவன், அவன் பறையன். அது அதுல இருந்து முதல் மனிதன் பரிணமித்த ப முதல் மனிதனாக பரிணமித்தது பறையன். இது ஆதாரம், இது ஆன்மீகம், இது யாரும் மறுக்க முடியாது. ஆனா இத மறைக்க நினைப்பாங்க. அவங்க மறுக்க முடியாது, ஆனா மறைக்க நினைப்பாங்க. அப்படிதான் இன்று தமிழ் தேசியர்களும் மறைத்து கொண்டிருக்கிறார்.